ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர். அந்த சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையை நீர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எங்கள் தேவைகளை நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் ஒரு போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. இந்த சத்தியத்திற்கு நேராக எங்களை நீர் வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். அதை புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். என்னை மறைத்து நீர் வெளிப்படும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. நன்றி இயேசுவே. நாம் அனைவரும் ஒரு ஆவிக்குரிய போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் அறிந்திருந்தாலும் சரி, அறியவில்லை என்றாலும் சரி, நம்பினாலும் சரி, நம்பவில்லை என்றாலும் சரி, சத்தியத்தின்படி நாம் அனைவரும் ஒரு போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை. இதை நாம் மனித கண்ணோட்டத்தோடு பார்க்கும் பொழுது தேவனுடைய வல்லமையையும் கிருபையையும் அந்த இடத்துல பெற்றுக்கொள்ள தவறுகிறோம். எதிராளி நம்மை மேற்கொள்ளுகிறான். அவன் வருகின்ற விதமே யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடிக் கொண்டிருக்கிறான். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் வருகின்ற ஒரு வழி சத்தியத்தை அறிய விடாமல் நம்முடைய பலத்தில் நம்மை நிற்க வைப்பது. கிறிஸ்துவின் பலத்தை பெறவிடாமல் நம்முடைய பலத்தில் நம்மை போராட வைக்கிறது அவனுடைய தந்திரங்களில் ஒன்று. இந்த மனித கண்ணோட்டத்தில் இந்த போரை கையாண்டு எதிர்கொண்டு நம்மால் வெற்றி பெற முடியாது. அதனால்தான் அநேகருடைய வாழ்வு ஒரு போராட்ட களமாக, ஒரு போராட்டம் நிறைந்ததாக இருக்கிறது. இத்தனை வருடங்கள், 15 வருடங்களாக இந்த பிரச்சனையை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் என் ஆயுள் நாட்களில் இத்தனை வருடங்கள் இதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், இந்த பிரச்சனை என்னை விட்டு மறையவில்லை என்று அநேகர் சொல்லுவதை, அனுபவிப்பதை நம்மால் பார்க்கவும் கேட்கவும் உணரவும் முடியும். ஏனென்றால் மனித பலத்துல, மனித கண்ணோட்டத்துல அதை எதிர்கொள்வது. அப்படி மனித கண்ணோட்டத்தில் நம்மை பார்க்க வைத்து எதிர்கொள்ள வைப்பது அவனுடைய தந்திரங்களில் ஒன்று. அப்படி நம்ம மனித கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது அவன் தேவன் நமக்கு வைத்திருக்கிற திட்டத்திலிருந்து நம்மை திசை திருப்புகிறான். நம்மிடத்தில் உள்ள தேவனுடைய வார்த்தையை அவன் திருடிச் செல்லுகிறான். திருடன் திருட வருகின்ற வழி அதுதான். ஒரு உவமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுவிசேஷங்களில் சொல்லி இருப்பார். ஒரு விவசாயி ஒருவர் விதையை விதைக்கிறார். அது 4 வகையான நிலங்களில் விழுகிறது. ஒன்று வழியருகே விழுகிறது, மற்றொன்று கற்பாறை நிலத்தில் விழுகிறது, இன்னொன்று முள்ளுள்ள நிலத்தில் விழுகிறது, மற்றொன்று நல்ல நிலத்தில் விழுகிறது. விதை ஒரே இயல்பை கொண்டதுதான். அதை தூவுகின்ற மனிதரும் ஒருவரே. விதையில் மாறுபாடு இல்லை. ஆனால் அது விழுகின்ற இடம் வேற வேற இயல்பை கொண்டது. 4 விதையும் முளைத்து பலன் கொடுத்ததா என்றால் இல்லை. முதல் வகையான நிலம், இதுல நிலம் என்று சொல்லப்படுவது மனிதனுடைய இருதயத்தை குறிக்கிறது. இந்த முதல் வகையான நிலம் வழியருகே உள்ள நிலம். இந்த வழியருகே உள்ள நிலத்துல விதைத்தவுடன் பறவை வந்து அதை தூக்கி சென்று விடுகிறது. அந்த விதை நிலத்திற்குள் செல்லவே இல்லை. நம் அனைவருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு விஷயம், ஒரு செடியோ மரமோ தளிர் விட வேண்டுமென்றால் அது மண்ணிற்குள் விதைக்கப்பட வேண்டும். அது மண்ணிற்குள் விதைக்கப்படவில்லை என்றால் அந்த விதையால் ஜீவனை வெளிப்படுத்த முடியாது.
இது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அந்த முதல் வகையான நிலத்தில் அந்த ஜீவன் வெளிப்படுவதற்கு வழியே இல்லை, பறவை அதை தூக்கி சென்று விடுகிறது. மற்ற மூன்று நிலங்களிலும் ஏன் பறவை அதை தூக்கிச் செல்லவில்லை? அந்த பறவையால் ஒரு நிலத்திற்கு மாத்திரமே வர முடிந்தது. இதற்கான ரகசியம் இன்னொரு சுவிசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கும். இந்த நான்கு வகையான நிலமும் நான்கு வகையான இருதயங்களை குறிக்கிறது. அந்த முதல் வகை இருதயம் விதைக்கிறது அப்படின்னு சொல்றது பிரசங்கிப்பது, தேவனுடைய வார்த்தையை உபதேசிப்பது. இப்பொழுது நான் உங்கள் இருதயங்களில் விதைகளை விதைத்து கொண்டிருக்கிறேன். விதையை நான் தூவி கொண்டிருக்கிறேன். விவசாயி இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தை நான்கு வகையான இருதயங்களில் விதைக்கப்படுகிறது. யார் ஒருவருடைய இருதயத்திற்குள் இந்த விதை செல்லவில்லையோ அவர்களிடம் அந்த விதையை, அந்த வார்த்தையை சாத்தான் தூக்கி சென்று விடுகிறான். திருடன் திருடிக் கொள்ளுகிறான். எல்லாருடைய இருதயத்திற்குள்ளும் அவன் திருடுவது இல்லை. அந்த முதல் வகை இருதயம்தான் தடையே இல்லாமல் அவன் வந்து செல்லுகின்ற இருதயமாக இருக்கிறது. எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலைமை இல்லையா? அவருடைய வார்த்தையில் தேவனுடைய ராஜ்யம் அடங்கி இருக்கிறது. அந்த விதை என்பது தேவனுடைய வார்த்தை. உங்களுக்கு தேவையான எல்லாமே அந்த வார்த்தையில் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் உங்களுக்கு செய்து முடித்த அந்த விடுதலையும் மன்னிப்பும் மீட்பும் கிருபையும் இரக்கமும் வாழ்வும் அந்த வார்த்தையில் இருக்கிறது. அதை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் விதைத்து கொண்டே இருந்தால் அவர் கொடுத்த பலன்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அது நம்மை விட சாத்தானுக்கு நன்றாக தெரியும். யார் ஒருவர் அந்த வசனத்தை விதைக்கும் பொழுது அதனுடைய வெளிச்சத்தை, அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் வழியருகே விதைக்கப்பட்ட நிலம். அதை திருடன் எளிதாக திருடி சென்று விடுவான். அந்த விதை உள்ள போகவே இல்லை. நம்ம சொல்றோம் இல்லையா, நான் எத்தனை மீட்டிங் போயிருக்கிறேன், எத்தனை சத்தியம் நான் கேட்டிருக்கிறேன், எத்தனை முறை நான் வேதம் வாசித்திருக்கிறேன், நான் எவ்வளவு ஜெபிக்கிறேன். அந்த விதை நம்முடைய இருதயத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறதா, இல்லை திருடு போயிருக்கிறதா? அது உங்களுக்கு புரியலன்னு சொன்னா திருடன் திருடிட்டு போறான்னு அர்த்தம். அடுத்து வருகின்ற இரண்டு வகையான நிலங்கள்ல வேறு விதமாக அவன் திருட வருவான். எதனால இந்த சத்தியத்தை நான் சொல்கிறேன் என்றால், நீங்கள் மனித கண்ணோட்டத்தில் கையாளும் பொழுது உங்கள் இருதயத்திற்குள் விதைக்கப்பட்ட அந்த வசனமாகிய விதையை அவன் திருட வருகின்ற வழியாக அது இருக்கும். சத்தியம் தெளிவாக சொல்லுகிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உங்களுடைய போர் இல்லை, உங்களுடைய சூழ்நிலைகளோடு உங்களுடைய போர் இல்லை, உங்களுடைய பலவீனங்களோடு உங்களுடைய போர் இல்லை, உங்களுடைய நோயோடு உங்களுடைய போர் இல்லை, உங்களை எதிர்த்து வருகின்ற மனிதர்களோடு உங்களுடைய போர் இல்லை. ஆனால் இவைகளை எல்லாம் உங்களுடைய பிரச்சனைகளாக பார்த்து நீங்கள் சோர்ந்து போவீர்கள் என்றால் உங்கள் இருதயத்திற்குள் விதைக்கப்பட்ட விதையை அவன் திருட வந்து கொண்டிருக்கிறான். உங்களை திசை திருப்பி, உங்களுடைய கவனத்தை வேறு பக்கமாக திருப்பி உங்கள் இருதயத்துல செயல்பட, கிருபையை வெளிப்படுத்த, அவருடைய வல்லமையையும் வாழ்வையும் வெளிப்படுத்த காத்து கொண்டிருக்கின்ற அந்த விதைகளை அவன் திருட வருகிறான். ஹல்லேலூயா. Praise the Lord. உங்களுக்கு ஒரு 2 சாட்சிகளை நான் சொல்றேன், உங்களுக்கு எளிமையாக இது புரியும். ஒரு சாட்சி, ஒரு தேவனுடைய மனிதர், ஊழியம் செய்கின்ற ஒரு ஊழியக்காரர். அவருடைய ஆரம்ப கால ஊழியத்துல அவர் சொல்லி கொடுத்த அந்த உபதேசங்கள், சத்திய வார்த்தைகளை எல்லாம் ஒரு புத்தகமாக வெளியிடணும்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டு அதை வெளியிடக்கூடிய ஒரு நபர் அவருக்கு அறிமுகமாகும் பொழுது அதற்கான தொகையை அவரிடம் கொடுத்தாராம். அந்த ஆரம்ப காலத்துல அவர் ரொம்பவுமே கஷ்டப்பட்ட ஒரு நிலைமையில அவர் இருந்திருக்கிறார். தன்னுடைய ஒரு மாத வருமானம் முழுவதையும் கையில் கொடுத்து அந்த புத்தகம் வெளியிடுவதற்கு அவர் கொடுத்திருக்கிறார். அந்த சூழ்நிலையில அதுக்கு அடுத்த மாசம்தான் அவருக்கு தெரியுது, அந்த பணத்தை வாங்கி கொண்டு அந்த நபர் ஓடிவிட்டார், ஏமாற்றி விட்டார். அவருடைய ஊழியத்துல உள்ள ஊழியர்கள் எல்லாம் அந்த ஊழியக்காரர்கிட்ட சொல்றாங்க, அடுத்த மாசம் இந்த பணத்தை போல 2 மடங்கு நமக்கு தேவை. இந்த தேவைக்கு நாம என்ன செய்ய போறோம்? கையில இருந்த காசையும் அவர்கிட்ட என்ன செஞ்சுட்டோம்? பறி கொடுத்து விட்டோம். இதை நியாயமா பார்த்தோம் என்றால் அந்த ஊழியக்காரருக்கு அந்த ஏமாற்றி சென்ற நபர் மீது கோபம் வர வேண்டும், வருத்தம் வர வேண்டும், சோர்வு வரணும், தேவன் மேல ஒரு மனத்தாங்கல் வரணும். உங்க ஊழியத்தை தானப்பா நான் செய்யறேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை? நல்லது தானே நான் நினைக்கிறேன், எனக்கு ஏன் இந்த போராட்டம்? இந்த நபர் என்னை ஏமாற்றி சென்று விட்டாரே, இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களா? இப்படியெல்லாம் மனித கண்ணோட்டத்துல நம்ம பார்ப்போம். ஒரு சோர்வும் ஒரு வருத்தமும் நமக்கு வருகிறது இயற்கை. ஆனா இந்த தேவ மனிதனுக்கு சத்தியம் தெரியும். இந்த உலகத்துல நம்ம எதிர்கொள்ளுகின்ற சூழ்நிலைகள், பிரச்சனைகளுக்கு பின்னால் எதிராளி ஒருவன் இருக்கிறான், ஆவிக்குரிய சக்தி ஒன்று இருக்கிறது. ஒரு வசனம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 6:31.
அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் 7 மடங்கு கொடுத்து தீர வேண்டும். தன் வீட்டிலுள்ள பொருள்களையெல்லாம் கொடுக்க வேண்டியதாகும்.
அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் 7 மடங்கு கொடுத்து தீர வேண்டும். தன் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் கொடுக்க வேண்டியதாகும். இது திருடனை குறிச்சு சொல்லப்பட்டிருக்கு. திருடிய ஒரு திருடனை கண்டுபிடித்தால் அவன் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, 7 மடங்கு, எந்த அளவுக்கு திருடுனானோ அதை 7 மடங்கு அவன் திருப்பி கொடுக்கணுமா. அவன் வீட்டுல உள்ள எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டியதாக இருக்குமா. இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை தெரிந்திருந்த அந்த ஊழியக்காரர், என்னோட போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை என்பதை அறிந்த அவர் அந்த மனிதனின் மீது வருத்தப்பட்டு கோபப்பட்டு ஒரு மன்னியாமை கசப்பிற்குள் போகாமல் அந்த இடத்துல தேவனை துதிக்க ஆரம்பித்தாரா. என்னோட போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை, இந்த மனிதன் என்னோட எதிரி இல்லை, இந்த மனிதன் என்னோட பொருளை திருட முடியாது, நான் எவ்வளவு ரூபாய் இழந்திருக்கிறேனோ அதை 7 மடங்கு நான் இந்த மாதத்தில் நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். ஏனென்றால் எனக்கு திருடன் யார் என்று தெரிகிறது, இந்த மனிதன் இல்லை, அந்த மனிதனுக்கு பின்னால் உள்ள பிசாசானவன் என்று சத்தியத்திற்காக தேவனை துதிக்க ஆரம்பித்தாராம். இந்த உண்மை தெரியல அப்படின்னு சொன்னா அவர் சோர்ந்து போய் உட்கார்ந்திருப்பார். அடுத்து அந்த பணத்திற்கு என்ன செய்வது என்று கலங்கி நின்று கொண்டிருப்பார். ஒரு கசப்போடும் வைராக்கியத்தோடும் ஒரு மனமடிவோடும் அவர் இருந்திருப்பார். ஆனால் அந்த மனச்சோர்விற்குள் போக விடாமல் இந்த சத்தியம் அவரை தேவனை துதிக்கவும் நன்றி சொல்லவும் அவருடைய சமாதானத்திற்குள் இருக்கவும் வழிவகுத்தது. ஏனென்றால் ஒன்றை இழந்து போக போகிறோம் என்று நாம் நினைத்தால்தான் நமக்கு அதுல சோர்வு வரும். நான் அதை 7 மடங்கு பெற்றுக்கொள்ளப் போகிறேன், அதைவிட அதிகமாக பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று தெரிந்தால் நாம் அதுல கவலைப்பட மாட்டோம் இல்லையா? அந்த எதிரி அந்த மனுஷனே இல்ல, அவன் எதிரி அல்ல, அந்த மனிதர் என்னோட எதிரி இல்லை, அவர் இல்லை என்ற உண்மை தெரிந்தால் நமக்கு அந்த இடத்துல கோபமோ கசப்போ வராது. தேவன் அதை எனக்கு திருப்பி கொடுக்க போகிறார், ஏனென்றால் நான் திருடனை கண்டுபிடித்து விட்டேன் என்ற ஒரு சந்தோஷத்தோடு அவர் இருக்கும் பொழுது அடுத்த மாதத்திலேயே அவர் 7 மடங்கு அந்த பணத்தை இன்னொரு விதமாக அவர் பெற்றுக்கொண்டார். இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா உண்மை அதுதான். வேதத்துல நிறைய உதாரணங்கள் இருக்கு. யோசேப்பை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். யோசேப்போட சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய பிரச்சனைகளை நாம பெரிதாக பார்க்கிறோம். ஆனால் யோசேப்போட பிரச்சனை மிக மிக பெரியது.
அவருடைய வலி, வேதனை, அவமானம், காயங்கள் நம்மால உணர முடியும். அவருடைய சகோதரர்களால ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு, அது ஒரு துரோகம்தான் இல்லையா? ஒரே நாள்ல அவருடைய வாழ்வு தலை கீழாக மாறுகிறது. ஒரு செல்வந்தருக்கு மகனாக பிறந்த அவர் ஒரே நாளில் கையில் எதுவுமே இல்லாத அடிமையாக மாறுகிறார். உடுத்துவதற்கு ஆடை கூட இல்லை. மனதளவில், உடல் அளவில் அவர் காயப்பட்டு, நெருக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு இருந்தார். இந்த இடத்துல அவருடைய சகோதரர்களை நினைத்து ஒரு வைராக்கியம், கசப்பு, மன்னியாமையோடு அவருடைய வாழ்நாளை அவர் கழித்திருப்பார் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் சத்தியம் அவ்வாறு சொல்லவில்லை. அவர் அழுகையோடும் கண்ணீரோடும் புலம்பலோடும் இருந்திருப்பார் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் சத்தியம் அப்படி சொல்லல. அவருக்கு இந்த சத்தியம் தெரிந்ததா தெரியவில்லையா அது இரண்டாவது. ஆனால் இந்த யுத்தத்தை அவர் தேவன் கரத்தில் கொடுத்திருந்தார். அந்த சம்பவங்களை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது அந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். அவர் சிறைச்சாலையில இருக்கும் பொழுது சோகத்தோடு இருந்த இருவரை பார்த்து, இன்று துக்கமுகமாய் நீங்கள் இருக்க வேண்டியது என்ன என்று அவர்களுடைய பிரச்சனையை அவர் விசாரிச்சாரா? சிறைச்சாலையில இருக்கிற எல்லாரும் சிரித்து பேசி மகிழ்ந்து இருக்க மாட்டாங்க. ஒரு கவலையோடும் ஒரு குற்ற மனப்பான்மையோடும் ஒரு கண்ணீரோடும் வருத்தத்தோடும் அவமானத்தோடும் அவங்க இருந்து கொண்டிருப்பாங்க இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு இடத்துல இன்று நீங்கள் துக்கமுகமாய் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி யோசேப்பு கேட்டார் என்றால், அவருடைய வேலையே அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற ஒரு வேலை, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள திடப்படுத்துகிற ஒரு வேலையாக இருந்திருக்கிறது. அழுது புலம்பி கண்ணீர் விடுகின்ற ஒருவரால் இன்னொருவரது துக்கத்தை சரி செய்ய முடியாது. அவர் அங்கு சமாதானத்தில் இருக்க போய் தான் இன்னொருவரை அவரால் சமாதானப்படுத்த முடிந்தது. ஒரு வசனம் சொல்லுது, என்னுடைய தகப்பன் குடும்பம் அனைத்தையும், அந்த வருத்தம் அனைத்தையும் தேவன் மறக்க பண்ணினார் அப்படிங்கிற பொருள்படுகின்ற விதத்துல அவருடைய பிள்ளைக்கு அவர் பெயர் வைக்கிறார். அந்த வருத்தம் எல்லாவற்றையும் மறக்க பண்ணினாரா அப்படின்னா அவர் யுத்தம் தன்னுடைய சகோதரர்களோடு அல்ல, அந்த யுத்தத்தை அவர் சகோதரரோடு அவர் செய்யல. அங்க என்ன நடந்தது? அவர் எதை இழந்தாரோ அதை விட பல மடங்கு ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் வாழ்வையும் தேவனிடத்திலிருந்து அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. Praise the Lord.
இதுதான் முதல் சாட்சியிலையும் நம்ம பார்த்தோம். அங்க யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, யுத்தம் நம்ம எதிர்த்து வருகிற மனிதர்களோடு அல்ல, யுத்தம் நம்மை ஏமாற்றியவர்களோடு அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால், சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் அந்த சோர்வுக்குள்ள போக மாட்டீங்க. அந்த கசப்பு, கோபம், மன்னியாமைக்குள்ள நீங்க செல்ல மாட்டீங்க. ஏனென்றால் இந்த கசப்பையும் மன்னியாமையையும் வைராக்கியத்தையும் கவலையையும் உங்களுக்குள் கொடுத்து உங்களுக்குள்ள உள்ள அவருடைய வசனமாகிய வார்த்தையை, அவருடைய விதையை திருட அவன் முயற்சிக்கிறான். இந்த கசப்பு, மன்னியாமை, வைராக்கியம், கவலை, கோபம் இதெல்லாம் திருடன் திருட வருகின்ற வழி. அதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கும் போது அவன் உங்களையும் உங்கள் சூழ்நிலைகளையும் ஆளுகை செய்ய முடியும். மாறாக என்னோட போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை என்று அறிந்து என்னுடைய இருதயத்தை, என்னுடைய சிந்தையை நான் சாத்தானுக்கு கொடுக்க மாட்டேன் என்பதை அறிந்து நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து அந்த நபரை மன்னித்து திருடன், உண்மையான திருடன் யார் என்பதை அடையாளம் கொண்டு நீங்கள் சமாதானத்தில் செல்லும் பொழுது அங்கு தேவனுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க. தேவன் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தனையையும் உங்கள் சூழ்நிலையையும் அவர் ஆளுகை செய்ய முடியும். 2 பேர் உங்களுடைய இருதயம் சிந்தனைக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். யாருக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்களோ அவர்கள் உங்கள் மீது ஆளுகை செய்ய முடியும். அவன் இருதயத்தின் நினைவின்படி அவன் இருக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. Praise the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். வல்லமை நிறைந்த உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஜீவன் தருகின்ற உம்முடைய வார்த்தை எங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கின்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த போரில் எங்களுடைய போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை. எங்களுக்கு எதிராளியாகிய பிசாசானவன் ஒருவன் இருக்கிறான். நாங்கள் மனித கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது, மனிதர்களை எதிரிகளாக நாங்கள் பார்க்கும் பொழுது, எங்கள் இருதயத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை அவன் திருட வருகிறான். கசப்பும் மன்னியாமையும் பகையும் வைராகியமும் விரோதம் வெறுப்பு கோபத்தை நாங்கள் அதற்கு அனுமதி கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையை எங்களிடமிருந்து அவன் திருடிச் செல்லுகிறான்.
அந்த இடத்தில் அவன் ஆளுகை செய்கிறான். மாறாக தேவனுடைய வார்த்தைக்கு நாங்கள் இடம் கொடுக்கும் பொழுது அவர் நம்மை ஆளுகை செய்கிறார், சூழ்நிலையை ஆளுகை செய்கிறார் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை சுட்டி காண்பித்திருக்கிறீர். தாழ்மையாக இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயங்களை எங்களுக்கு நீங்க தந்ததற்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் தருகிறேன். எந்தெந்த இடத்துல அவங்களுக்கு கிருபை தேவையோ அதை அவங்க பெற்றுக்கொள்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.